Bishop Heber கல்லூரியில் இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகம் படிப்பு மையம் மூலம் புதிய பாடப்பிரிவுகள் சேர்ப்பு. முதல்வர் பிரின்சி மெர்லின் பேட்டி. திருச்சி மாவட்டம் பிஷப் ஹீபர் கல்லூரியில் இந்திய அரசின் கல்வி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் மதுரை மண்டல மையமான இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகம் படிப்பு மையம் LSC 2504 இயங்கி வருகிறது. இந்த மையத்தில் ஜூலை 2024ஆம் ஆண்டு பருவத்திற்கான புதிய படிப்புகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதல்வர் பிரின்சி மெர்லின் நிருபர்களிடம் கூறும்போது, திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் ஜூலை 2024ஆம் ஆண்டு பருவத்திற்கு இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள படிப்புகள் MBA, வேளாண் வணிக வேளாண்மை, கட்டுமான வேளாண்மை, தளவாடங்கள் விநியோக சங்கிலி மேலாண்மை, சுகாதார பராமரிப்பு மற்றும் மருத்துவமனை நிர்வாகம், MLC அறிவியல் சமூக மேம்பாட்டு மற்றும் விரிவாக்க மேலாண்மை மற்றும் TFTR fashion வடிவமைப்பு மற்றும் சில்லறை விற்பனை உள்ளிட்ட பாடப்பிரிவுகள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த படிப்புகளுக்கான ஜூலை 2024ஆம் ஆண்டு பருவ சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகம் தொலைதூர மற்றும் இணையவழி மூலம் பல்வேறு படிப்புகளை வழங்குகின்றது. இதில் 300 படிப்புகளை திறந்த மற்றும் தொலைதூர கல்வி மூலமாகவும் 44 படிப்புகளை இணையவழி மூலமாகவும் வழங்கப்படுகிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழக மதுரை மண்டல இயக்குநர் சண்முகம், இக்னேவ் LIC 2504 ஒருங்கிணைப்பாளர் புளோரன்ஸ் ஷாலினி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Respected Senior Regional Director of IGNOU, Dr. Shanmugam sir, respected Vice Principals of Bishop Heber College, distinguished members of the press, a warm welcome to each and every one of you for this press meet organized by IGNOU Study Center, LSC 2504 Bishop Heber College under IGNOU Regional Center, Madurai. Bishop Heber கல்லூரியில் உள்ள இக்னோ படிப்பு மையம் 2504 1987ஆம் ஆண்டு நிறுவப்பட்டு தொடர்ந்து 37 ஆண்டுகளாக மிக சிறந்த கல்வி சேவையை இக்னோ ஸ்டடி சென்டர் மூலமாக கொடுத்து வருகிறது. இந்த ஸ்டடி சென்டர் இக்னோ மதுரை மண்டலத்தின் கீழ் உள்ள மிகவும் பழமையான படிப்பு மையங்களில் ஒன்றாகும். இந்த படிப்பு மையம் திருச்சி, கரூர், அரியலூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களை உள்ளடக்கியது. குறிப்பாக நேஷனல் எஜுகேஷன் பாலிசியின் திட்டத்துடன் இணைந்து பல விதமான யூஜி ப்ரோக்ராம்ஸையும் பிஜி ப்ரோக்ராம்ஸையும் இந்த படிப்பு மையத்தில் செயல்படுத்தப்பட்டு இந்த கல்லூரி பெருமையடைகிறது. இந்த மையத்தின் மூலம் மாணவர்களின் பதிவு ஆண்டுக்கு சுமார் 1000ஆக உயர்ந்துள்ளது.
உயர்கல்விக்காக இக்னோவில் சேர்ந்து வரும் மாணவர்கள் தவிர BHEL, தெற்கு ரயில் பணிமனை, தஞ்சாவூரிலுள்ள விமானப்படை நிலைய பணியாளர்கள், சிறிய மற்றும் பெரிய அளவிலான தொழிற்சாலை ஊழியர்கள் தங்கள் அறிவுத்திறனை மேம்படுத்தவும் மற்றும் வேலை வாய்ப்புகளை மேம்படுத்தவும் இக்னோ படிப்பின் மூலம் சேர்ந்து பயனடைகின்றனர். மேலும் திருச்சியிலுள்ள மத்திய சிறை LSC 2550 மற்றும் தேசிய திறன் பயிற்சி நிறுவனம் திருவரம்பூர் ஆகியவற்றின் மூலம் செயல்படும் படிப்பு மையங்களுக்கான வழிகாட்டி மையமாகவும் பிஷப் ஹீபர் கல்லூரியிலுள்ள இக்னோ படிப்பு மையம் செயல்படுகிறது. இந்த கல்லூரியின் மூலமாக மிக சிறந்த வகுப்பு மற்றும் ஆய்வுக்கூடங்களும் கணினி மைய வசதியும் நூலக வசதியிலும் ஏற்படுத்தப்பட்டு மாணவர்கள் பயனடையுமாறு இந்த கல்லூரி உதவி செய்கிறது. மற்றும் இந்த கல்லூரியின் ஆசிரியர்கள் மிக சிறந்த அகடமிக் கவுன்சிலராக செயல்பட்டு கல்லூரி மாணவர்களை மட்டுமல்லாமல் அருகிலுள்ள ரீஜனல் மெம்பர்ஸும் பயனடையும் வகையில் மிக சிறந்த கல்வி சேவையை அளித்து வருகிறார்கள். நன்றி.